அட நீ அந்த மலையா மலை தாண்டி, மலையா மலை தாண்டி, மாமலையும் தாண்டி இங்கே, மாமலையும் தாண்டி இங்கே. அட நீ வனமா வனம் கடந்து, வனமா வனம் கடந்து வரவேணுமெங்க நீயோ, வரவேணுமெங்க நீயோ. காடு மலை தாண்டி எல்லாம், காடு மலை தாண்டி எல்லாம் காவலுக்கு வருமாடா, நீ காவலுக்கு வருமாடா. வெள்ள நல்ல குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி இங்கு விளையாட வருமாடா, நீ விளையாட வருமாடா. அந்த சட்ட நல்ல குதிரை ஏறி, அந்த சட்ட குதிரை ஏறி இங்கு சவாரி வருமாடா, நீ சவாரி வருமாடா. இந்த வீச்சருவ கையெடுத்து, வீச்சருவ கையெடுத்து விளையாட வருமாடா, நீ விளையாட வருமாடா. உனக்கு நாங்க தங்க நல்ல புடியருவா, தங்க புடியருவா, உனக்கு தகதக கம்பிச்சருவா, தகதக கம்பிச்சருவா. உனக்கு நாங்க வெள்ளி நல்ல புடியருவா, இங்கு வெள்ளி புடியருவா, உனக்கு விளையாட வீச்சருவா, உனக்கு விளையாட வீச்சருவா. வாழ நல்ல வருடுவாளா, வாழ வருடுவாளா, உனக்கு பக்குவமா செஞ்சு வச்ச, நாங்க பக்குவமா செஞ்சு வச்ச. நாங்க பாடி அழைக்கிறவே, நாங்க பாடி அழைக்கிறவே, நீ வரந்தோடி வர வேண்டும், நீ வரந்தோடி வர வேண்டும். கூவி அழைக்கிறவே, நாங்க கூவி அழைக்கிறவே, நீ குதித்தோடி வர வேண்டும், நீ குதித்தோடி வர வேண்டும். நீ வச்ச நல்ல மரத்தடியே, அந்த வச்ச மரத்தடியே, அந்த வழி கொண்ட தெய்வம் அப்பா, நீ வழி கொண்ட தெய்வம் அப்பா. கொல்லங்கருப்பண்ணா, கொல்லங்கருப்பண்ணா, நீ குதி குதித்து வாருமடா, நீ குதி குதித்து வாருமடா. இந்த வெள்ளை குதிரை ஏறி, அட விளையாட வாருமடா, நீ விளையாட வாருமடா. சட்ட குதிரை ஏறி, சட்ட நல்ல குதிரை ஏறி, நீ சவாரி வாருமடா, சவாரி வாருமடா.
இந்த வீச்சருவா கையில் எடுத்து, வீச்சருவா கையில் எடுத்து, இங்கு விளையாட வர வேணும், நீ விளையாட வர வேணும். சங்கிலி கருப்பண்ணா, சங்கிலி கருப்பண்ணா, நீ சவாரி வருமாடா, நீ சவாரி வருமாடா.
அட ஆதிகருடவனா, ஆதிகருடவனா, நீலமேகவண்ணா, நீலமேகவண்ணா. உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே, கூப்பிட்டு அழைக்கிறேனே, குவித்தாடி வரும் ஐயா.
அட உனக்கு தங்க புடியருவா, தனி வேட்ட கையருவா, காட்டக்கள சோட்டிகரனா எட்டு முதட்டி வருவா வருவானே வாழ மரம் புலந்து வாசலெங்கும் பந்தலிட்டு மீச முறிக்களவு உங்கோகக்காரன் ஐயா ஆத்துக்கந்த பரம் ஆடு வெட்டி பூசை என்ன குளத்துக்கந்த பரம் கோழி வெட்டி பூசை என்ன வருவா வருவானே உருட்டி மொழி மொழிக்க ரசந்தூள் பறக்க அண்ணாசி ஓலத்திலே தாண்டவம் புரிஞ்சு பழிவாங்க கருப்பா தங்க நல்ல புடியாருவா சாமி புடியாருவா புடியாருவா உனக்கு தனிவே கையாருவா கருப்பா கையாருவா கையாருவா.
வெள்ளி நல்ல பொடியருவா சாமி, வெள்ளி நல்ல பொடியருவா, விளையாடி வாரானடா கருப்பா, விளையாடி வாரானடா.
பாப்பாவுக்கு பஞ்சையப்பா கருப்பா பஞ்சையா பஞ்சையப்பா பஞ்சவார நவாருப்பா கருப்பா நவாருப்பா நவாருப்பா.
வெள்ள நல்ல குதிரையிலே கருப்பா, வெள்ள நல்ல குதிரையிலே விளையாடி. ஓ மன்னங்கருமலையா, ஆதியிலே தன்னாசி, ஆதியிலே தன்னாசி, தன்னாசி கோலத்திலே, தன்னாசி கோலத்திலே தாண்டவம் புரிஞ்ச, தாண்டவம் புரிஞ்ச மாயா கருப்பா, மந்திர கருப்பா, சங்கிலி கருப்பா, சடாமுனி கருப்பா, பலிக்கு பலி வாங்க, பலிக்கு பலி வாங்க, பாதாள கருப்பா, பாதாள கருப்பா, ஆகாச கருப்பா, ஆகாச கருப்பா, அண்டம் கிடுகிடுங்க, அண்டம் கிடுகிடுங்க, ஆகாச தத்தளிக்க, ஆகாச தத்தளிக்க, வெள்ளை குதிரையிலே, வெள்ளை குதிரையிலே வேட்டைக்கு போறவனா, வேட்டைக்கு போறவனா, கஞ்சாவும் சுருட்டுமே, கஞ்சாவும் சுருட்டுமே, விளையாடி வந்தவனா, விளையாடி வந்தவனா, தங்க புடியருவா, தங்க புடியருவா, கருமரோட வீச்சருவா, கருமரோட வீச்சருவா, சொல்லி அடிச்சருவா, சொல்லி அடிச்சருவா, விளையாடுங்கப்பா, விளையாடுங்கப்பா, ஈச துடிக்குதடா, ஈச துடிக்குதடா, கோபமாகுதடா, கோபமாகுதடா, வலது ஒரு மீசையது, வலது ஒரு மீசையது, வல்லையம்பு துடிக்க, வல்லையம்பு துடிக்க, இடது ஒரு மீசையது, இடது ஒரு மீசையது, எட்டி துடி துடிக்க, எட்டி துடி துடிக்க, எட்டி குதி குதிச்சு, எட்டி குதி குதிச்சு, இடது ஒரு காலமிட்டு, இடது ஒரு காலமிட்டு, சாரி குதி குதிச்சு, சாரி குதி குதிச்சு, அந்த பக்கம் காலமிட்டு, அந்த பக்கம் காலமிட்டு, எட்டுக்கு ஒரு காவெடுத்து, எட்டுக்கு ஒரு காவெடுத்து, நேர வேலையில் எவ்விதமா வரணும்.
அட உனக்கு தங்க புளியருவா கரிவேட்டகையருவா களச்சோட்டி கருணாக துப்பு தட்டி அட சந்தன கருப்பா, அட உத்தம பத்தினியா, அட ஒரு சொல்வாசகன வேலையாண்டு வாராங்க வனமாவனம் கடந்து உனக்கு வண்டியில சாராயா உதவரம் பன்னீரு.
அங்கே கேட்டு முழங்குது மாயாதி மலையில் வாழும் மகாமுனி கருப்பன் ஐயா, மகாமுனி கருப்பன் ஐயா, ஒண்டிமுனி சண்டி வீரா, ஒண்டிமுனி சண்டி வீரா, எல்லாம் சாராயம், எல்லாம் மன்னீர், எல்லாம் சாராயம், எல்லாம் பன்னீர்.
ஆதி தன்னாசி தன்னாசி தாண்டவம் புரிஞ்சு கருப்பா பழக்கி பழைவாங்க சொல்லி அடிக்கிறவா
அழகான வாராயா.
உருட்டி விழி முழிச்ச மீசமுடுத்தழகா மிங்காம சொல்லழகா அட கண்ணு சிவந்தது உனக்கு கடுகோலமாகுது செப்பலாயில அல்லப்பலாயில சாயங்காலம் புளிய மரம் சந்தாயங்க மரம் குட்டி மணி முழிச்சா தேசத்துள் பறக்கு.
கருப்பாகருமலையா கணமதுர வீரனடா, கருப்பாகருமலையா நீ கணமதுர வீரனடா. நீ வல்ல குதிரையிலே வேட்டைக்கு போற கருப்பா, அந்த வீச்சருவா கையிலெடுத்து விளையாடி வாரணடா. துடிக்கிறடா மின் கோபமாக தடகருப்பா, மீச துடிக்கிறடா மின் கோபமாக தடகருப்பா. வலதுபுற மீசையது வல்லைய போல் துடிக்கிறடா. உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், சுருட்ட கருப்பா. சுருட்ட புளிய மரம் சுதாட நந்தவனம் கருப்பா. சுருட்ட புளிய மரம் பந்தாடு மேடையப்பா. அட கஞ்சாவு போதையிலே கதி கலங்கி வந்த கருப்பனடா. கஞ்சாவு போதையிலே கதி கலங்கி வந்த கருப்பனடா. அந்த பூமி கிடுகிடுங்க பூலோக தத்தளிக்க.
அட கண்டிச்சவக்குதடா, அட உனக்கு கடுங்கோபமாகுதடா, அட உனக்கு மீச துடிக்குதடா, அட உனக்கு மின்கோபமாகுதடா, அட உனக்கு கண்டம் கிடுகிடுங்க, ஆகாயம் தூள் பறக்க, அட உனக்கு பூமி கிடுகிடுங்க, பூலோகம் தத்தளிக்க, அட உனக்கு கட்டு முஞ்சாரா, கருங்கோடி கோழி முட்டை, அட கடசல் கோழி முட்டை, அட கடுதிருவு பூஜையடா, கருப்ப உனக்கு கடுதினமே பூஜையடா.
கருமலையா, அட கருப்பா கருமலையா, மதுர வீரனடா, மதுர வீரனடா, கோழி முட்டு கண்ணழகா, கோழி முட்டு கண்ணழகா, கோடாரி பல்லழகா, கோடாரி பல்லழகா, உருண்ட விழியழகா, உருண்ட விழியழகா, உத்ராச்சலாட கண்ணா, உத்ராச்சலாட கண்ணா, சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், ஊதாடு நந்தவனோ, ஊதாடு நந்தவனோ, அரட்ட புளிய மரம், அரட்ட புளிய மரம், அந்தாடு நந்தவனோ, அந்தாடு நந்தவனோ, உருட்டி முடி முடிச்சா, உருட்டி முடி முழிச்சா, தேச நடு நடுங்க, தேச நடு நடுங்க, யாரு நேரம் அது, யாரு நேரம் அது, எட்டுக்கு ஒரு காவெடுத்து, எட்டுக்கு ஒரு காவெடுத்து, ஆத்தங்கரையோரத்தில், ஆத்தங்கரையோரத்தில், ஆடு பலி கேட்டவனா, ஆடு பலி கேட்டவனா, ஆத்தங்கரையோரத்தில், ஆத்தங்கரையோரத்தில், கோழி பலி கேட்டவனா, கோழி.
கட்டவனா ஆட்டு கறி வறுத்து, ஆட்டு கறி வறுத்து, அம்பு ஒண்ணு வாங்கி வச்சு, அம்பு ஒண்ணு வாங்கி வச்சு, கோழி கறி வறுத்து, கோழி கறி வறுத்து, மோட்டார் ஒண்ணு வாங்கி வச்சு, மோட்டார் ஒண்ணு வாங்கி வறுத்து, தலவாழை இளவரப்பு, தலவாழை இளவரப்பு, கறியும் படையிலிட்டு, கறியும் படையிலிட்டு, நேர வேளையில், நேர வேளையில் ஆடி வாரும் ஐயா.
அட மூட்டளவு தண்ணியிலே, அட மூட்டளவு தண்ணியிலே, அட உளியந்து வரவனே, அட உளியந்து வரவனே, அட இடுப்பளவு தண்ணியிலே, அட இடுப்பளவு தண்ணியிலே, அட எழுந்தோடி வரவனே, அட எழுந்தோடி வரவனே, அட பம்பா நதியிலே, அட பம்பா நதியிலே, அட பரவசமா நீராடி, அட பரவசமா நீராடி, சல்லாட உறிஞ்சி கட்டி, அட சல்லாட உறிஞ்சி கட்டி, சவாரி வரவனே, சவாரி வரவனே, ஆயுதையா உன்குதிர, ஆயுதையா உன்குதிர, பாதாள நடுநடுங்க, பாதாள நடுநடுங்க, ராவுதையா உன்குதிர, ராவுதையா உன்குதிர, தரணியெல்லாம் நடுநடுங்க, தரணியெல்லாம் நடுநடுங்க, அக்காலங்க ஏழு பேரும், அக்காலங்க ஏழு பேரும், கருப்பசாமி வாசலிலே, கருப்பசாமி வாசலிலே, போடுங்கம்மா.
உனக்கு ஆணை கட்டி இழுத்தாலும், ஆணை கட்டி இழுத்தாலும் அசையாத சங்கிலியா, அசையாத சங்கிலியா, குதிரை கட்டி இழுத்தாலும், குதிரை கட்டி இழுத்தாலும் குலுங்காத சங்கிலியா, குலுங்காத சங்கிலியா, சங்கிலி கருப்பா, சங்கிலி கருப்பா, சடாமுனி கருப்பா, சடாமுனி கருப்பா, பாதாள கருப்பா, பாதாள கருப்பா, ஆகாச கருப்பா, ஆகாச கருப்பா, ஒண்டி கருப்பா, ஒண்டி கருப்பா, சண்டி கருப்பா, சதிராடு கருப்பா, சதிராடு கருப்பா, விளையாடு நேரம் அது, விளையாடு நேரம் அது, வானம் கிடுகிடுங்க, பூமி கிடுகிடுங்க, கருப்ப விளையாடி, கருப்ப விளையாடி, பம்ப சத்தத்துக்கு, பம்ப சத்தத்துக்கு ஓட்டு வந்தவனா, ஓட்டு வந்தவனா, அங்கார கருப்பா, அங்கார கருப்பா, கன்னிமார் வலதுபுறம், கன்னிமார் வலதுபுறம், காவல் கொள்ளு கருப்பா, காவல் கொள்ளு கருப்பா, ஆதிமாரி கோட்டையில், ஆதிமாரி கோட்டையில் அவளுக்கு இருப்பவனா, அவளுக்கு இருப்பவனா, விளையாடி வாரும் ஐயா.
எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை
அருவாள கையில எடுத்து கருப்பேன், அருவாள கையில எடுத்து
ஒண்டி மூணு
வள்ளி கும்மி ஆட்டத்திலே கருப்பா, வள்ளி கும்மி ஆட்டத்திலே விளையாடி வாரானடா கருப்பா, வாரானையா. கருப்பா கருமலையா கனமதுர வீரனடா.
சபா.
குதிரையிலே கருப்பா நீ விளையாடி வாருமையா.
வானம் கிடுகிடுங்க, பூமி கிடுகிடுங்க, விளையாடி வாரும் ஐயா. கருப்ப விளையாடி வாரும் ஐயா.
லைன், லைனுக்கு வாங்க.
லைன் ஃபார்ம் பண்ணிக்கங்க.
தங்க, கொஞ்சம் சீக்கிரம் லைன் பண்ணுங்கம்மா.
அக்கா, லைன். அக்கா, டைம் ஆயிடுச்சு, லைன்.
அப்படியே லைன் ஃபார்ம் பண்ணிக்கங்க.